neelambari rajamada என்று அழைக்கக்கூடிய நடிகை RamyaKrishnan அவர்களது கடற்கரை ஓர அழகிய இல்லத்தை தான் தற்சமயம் காண வந்துள்ளோம். திரை உலகில் தனது சிறு வயதிலேயே கதாநாயகியாக அறிமுகமான ஒரு சில நடிகைகளில் Ramya கிருஷ்ணனும் ஒருவர். அதாவது தனது பதிமூணாவது வயதில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதே திரை உலகில் கதாநாயகியாக அறிமுகமானார். இவர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இவரது கடற்கரை ஓர அழகிய பங்களாவையும் தற்சமயம் காண வந்துள்ளோம். இந்த இடமானது சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஓரம் அமைந்துள்ள நீலாங்கரை என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. நாம் இப்பொழுது செல்லக்கூடிய இந்த சாலை, இந்த ஏரியா முழுவதுமே பிரைவேட் ஏரியா என்று கூறுகிறார்கள். இந்த ஏரியாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவரும் இந்த சாலையில் பயணிக்க முடியாது. இந்த சாலையின் கடைசியில் RamyaKrishnan அவர்களது இல்லம் கடற்கரை ஓரமாக மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. வாருங்கள், சென்று அந்த வீட்டையும் பார்த்து கொண்டு அவர் பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்களையும் காண்போம். RamyaKrishnan அவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பிராமண குடும்பத்தில் செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சென்னையில் பிறந்தவர். அவருடைய தற்போதைய வயது ஐம்பத்தி நாலாகிறது. RamyaKrishnan அவர்கள் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களது சொந்த தங்கையின் மகள். அதாவது சோ அவர்கள் Ramya கிருஷ்ணனின் சொந்த தாய்மாமா. RamyaKrishnan அவர்கள் சிறு வயதிலேயே நடனத்தின் மீது மிகவும் ஆர்வமாக இருந்துள்ளார். இதனை கவனித்த இவர்களது பெற்றோர் இவருக்கு சிறு வயதிலேயே பரதக்கலையை முழுமையாக கற்றுக் கொடுத்துள்ளனர். இதனால் தனது ஆறு வயதிலேயே இவர் தனது முதல் அரங்கேற்றத்தை நிகழ்த்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து பல பெரிய பெரிய மேடைகளில் இவர் அரங்கேற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார். இப்போது நாம் இந்த சாலையின் கடைசியில் கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள RamyaKrishnan அவர்களது இல்லத்தை வந்து அடைந்து விட்டோம். தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அழகிய இல்லம்தான், அதாவது கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள இந்த இல்லம்தான் நடிகை RamyaKrishnan அவர்களது இல்லம். இந்த இல்லத்தை கடற்கரை ஓரம் சென்றும் கடற்கரை ஓரமாக எப்படி அமைந்துள்ளது என்பதையும் நாம் தொடர்ந்து காண உள்ளோம். அதற்கு முன்பாக RamyaKrishnan அவர்கள் தனது பதினாலு வயதில் ஒரு அரங்கேற்றத்தை நிகழ்த்திய போது மலையாள இயக்குனர் ஒருவரால் கவனிக்கப்பட்டு தனது படத்தில் நடிக்கும்படி RamyaKrishnan பெற்றோர்களிடம் கேட்டுள்ளார். இதற்கு RamyaKrishnan பெற்றோர்கள் முழுக்க மறுக்கவே அதன் பிறகு படத்தின் கதையை முழுமையாக கூறி அதன் பிறகு இவர்கள் பெற்றோர்கள் சம்மதத்துடன் RamyaKrishnan அவர்கள் முதல் முதலில் மலையாள திரை உலகில் அறிமுகமாகியுள்ளார். இவரது முதல் படம் மலையாள படமாக இருந்தாலும் இவருக்கு முதலில் வெளிவந்த படம் தமிழில் வெளிவந்த வெள்ளை மனசு என்ற திரைப்படம்தான். இந்த திரைப்படத்தில் இவர் நடித்ததே மிகவும் ஒரு சுவாரஸ்யமான கதை. RamyaKrishnan அவர்கள் ஒரு மலையாள திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகியுள்ளார்.
படத்தில் நடித்து கொண்டுள்ளார் என்ற தகவல் இவரது தாய்மாமனான சோவுக்கு பின்னர் தான் தெரிய வந்துள்ளது. இந்த தகவல் தெரிய வந்ததை அடுத்து தனது தங்கையை அழைத்து சினிமாவில் நடிப்பது கூடாது என்று மறுத்துள்ளார். Ramya கிருஷ்ணனையும் அழைத்து சினிமாவில் நடிப்பதை தவிர்க்கும்படி கூறியுள்ளார். இதன் பிறகுதான் RamyaKrishnan பற்றி அறிந்த ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் தனது படத்தில் நடிப்பதற்கான சரியான கதாபாத்திரமாக RamyaKrishnan இருப்பார் என்று முடிவு செய்து தனது இயக்குநரிடம் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு இயக்குனரும் ஒய்ஜி மகேந்திரனும் இணைந்து RamyaKrishnan பெற்றோர்களிடம் தனது படத்தில் நடிக்கும்படி கேட்டுள்ளனர். இதற்கு RamyaKrishnan பெற்றோர் முழுக்க மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதற்கு மேல் நடிக்க மாட்டார் என்று எனது அண்ணன் சோவிடன் நான் வாக்கு கொடுத்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். அதன் பிறகு இயக்குனரும் ஒய்ஜி மகேந்திரனும் நேரடியாக சோ அவர்களை சந்தித்து இந்த ஒரு படத்தில் மட்டும் நடித்து கொடுக்கும்படி கேட்டுள்ளனர். சோ அவர்கள் முழுக்க மறுக்கவே மீண்டும் RamyaKrishnan பெற்றோர்களிடம் வந்து இந்த படத்தின் கதையை பற்றியும் இந்த கதையில் அவரது கதாபாத்திரம் பற்றியும் முழுமையாக விளக்கி கூறியுள்ளனர். அதன் பிறகு மறுக்க முடியாத RamyaKrishnan பெற்றோர் அவர்கள் இந்த ஒரு படத்தில் மட்டும் நடிப்பார், இதற்கு மேல் நடிக்க மாட்டார் என்று தெரிவித்து ஒய்ஜி மகேந்திரனுடன் நடிப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்துள்ளனர். அதாவது தனது பதினாலு வயதிலேயே ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுக்கு ஜோடியாக இவர் தமிழ் திரை உலகில் முதல் முதலில் அறிமுகமானார். இந்த படத்தில் அவருக்கு சிறு வயதாக இருந்தாலும் இவரது முகபாவனை, இவரது பேச்சாற்றல் தமிழ் மக்களிடையே இவருக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. இதனால் கோபமடைந்த சோ அவர்கள் Ramya கிருஷ்ணனை நேரடியாக அழைத்து இனிமே சினிமாவில் நடிக்கக்கூடாது என்று நேரடியாக கண்டித்துள்ளார். இருந்தாலும் RamyaKrishnan அவர்கள் சிறு வயதிலேயே மிகவும் மெச்சூரிட்டியாக பேசக்கூடியவர் என்பதால் சோ அவர்களிடம் நேரடியாகவே இவர் தெரிவித்துள்ளார். எனக்கு நடிப்பின் மீது விருப்பம் உள்ளது, நான் தொடர்ந்து நடிக்கப் போகிறேன் என்று தனது தாய்மாமனிடம் நேரடியாகவே கூறியுள்ளார். இதனால் சோ அவர்களுக்கும் RamyaKrishnan அவர்களுக்கும் நீண்ட நாள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துள்ளது. இதன் பிறகு இவர் தொடர்ந்து தமிழ் திரை உலகில் நடித்து வந்தாலும் சிறு வயது என்பதால் பெரிய பெரிய நடிகர்களுடன் இணைந்து நடிக்க தயங்கியுள்ளார். Rajini, கமல், பிரபு போன்ற பெரிய நடிகர்களுடன் இணைந்து நடிக்க தயங்கியதால் இவர் அந்த சமயம் நாடகத்துறையில் இருந்து சினிமாவுக்கு அறிமுகமான கதாநாயகருடன் மட்டுமே இணைந்து நடித்துள்ளார். மிகவும் சிறிய வயதாக இருந்த RamyaKrishnan அவர்களுக்கு கதையை தேர்ந்தெடுப்பது, ஹீரோக்களை தேர்ந்தெடுப்பது போன்ற விஷயங்களில் அனுபவம் இல்லாததால் Y G Mahendran, S V Sekhar, Goundamani போன்றோருடன் கதாநாயகியாக இணைந்து நடித்துள்ளார். இதனால் தொடர்ந்து இவருக்கு பெரிய பெரிய பட வாய்ப்புகள் கிடைப்பதில் பிரச்சனை ஏற்பட்டது. இருந்தும் இவருக்கு தமிழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி படங்கள் அமையாததால் இவர் தெலுங்கு திரைப்படத்துறையை நோக்கி சென்றார். தெலுங்கில் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள் தொடர்ந்து அமைந்ததால் இவர் தொடர்ந்து தெலுங்கு துறையிலேயே நடித்து வந்தார். தமிழ் திரைப்படத்துறையில் ரசிகர்களால் RamyaKrishnan என்ற ஒரு நடிகை மறந்து போன சமயத்தில்தான் captainPrabhakaran என்ற விஜயகாந்தின் நூறாவது படத்தில் இவருக்கு ஒரு பாடலில் மட்டும் நடனம் ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது.
இந்த பாடலில் ஆடுவதற்கு RamyaKrishnan முழுமையாக மறுத்துள்ளார். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த படத்தில் என்னால் ஆட முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதன் பிறகு ஒரு பாடலுக்கு மட்டும் ஆடக்கூடிய ஒருவரிடம் படத்தின் முழு கதையையும் கூறி, இந்த படத்தில் நீங்கள் இந்த கதாபாத்திரத்தில் ஆடுவதன் மூலம் உங்களுக்கு தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். படத்தின் கதையை முழுமையாக கேட்ட RamyaKrishnan அவர்கள், படத்தில் எனக்கு ஒரு சிறு கதாபாத்திரம் கொடுத்தால் கண்டிப்பாக இந்த படத்தில் நான் ஆடுவதற்கு தயார் என்று தெரிவித்துள்ளார். RamyaKrishnan தான் இந்த பாடலுக்கு ஆட வேண்டும் என்று உறுதியாக இருந்த இயக்குனர் அவர்கள் Ramya கிருஷ்ணனுக்காகவே இந்த படத்தில் சில காட்சிகளில் மாற்றத்தை உண்டு செய்து, அதாவது இவர் sarathkumar உடன் இணைந்து நடிப்பது போன்ற சில காட்சிகளை அமைத்திருந்தார். அதன் பிறகுதான் RamyaKrishnan அவர்கள் இந்த படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடுவதற்கு ஒத்துக்கொண்டுள்ளார். இளையராஜா இசையில் விஜயகாந்தின் நூறாவது படமான captainPrabhakaran என்ற படத்தில் வெளிவந்த இந்த ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் அன்று தமிழக மக்களிடையே பட்டி தொட்டி எங்கும் சென்றடைந்த பாடலாக இருந்தது. கல்யாண வீடாக இருந்தாலும், கச்சேரியாக இருந்தாலும், காதுகுத்தாக இருந்தாலும் இந்த பாடல் ஒலிக்காத இடமே தமிழ்நாட்டில் இல்லை என்ற நிலைமை அன்றிருந்தது. இந்த பாடலின் மூலமும் இந்த கதாபாத்திரத்தின் மூலமாகவும் தமிழ் ரசிகர்களிடையே மீண்டும் அவர்களது மனதில் இடம் பிடித்தார் RamyaKrishnan. இருந்தாலும் தொடர்ந்து இவருக்கு கதாநாயகியாக நடிப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே இருந்தது. ஒரு படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் ஆடுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக வந்ததால் இவர் முற்றிலும் இதை தவிர்த்துவிட்டு மீண்டும் தெலுங்கு திரையுலகிற்கே சென்று விட்டார். தொடர்ந்து தெலுங்கு திரையுலகில் நடித்து கொண்டிருந்த RamyaKrishnan அவர்கள் கிருஷ்ணவம்சி என்ற தெலுங்கு இயக்குனரின் இரண்டு படங்களில் நடித்தார். அந்த படம் நடிப்பின் பொழுது இவர்கள் இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு ஏழு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி மூணில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இதற்கு இடையே Rajini அவர்களுடன் padaiyappa என்ற படத்தில் Rajini க்கு எதிர்ப்பாக ஒரு எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு தேடி வந்தது. இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் Rajini யை எதிர்த்து நடிப்பது என்பது மிகவும் ஒரு சிக்கலான செயலாக தமிழ் திரையுலகில் பார்க்கப்பட்டது. ஒரு பெண்ணாக Rajini யை எதிர்ப்பது என்பது ரசிகர்கள் கண்டிப்பாக விரும்ப மாட்டார்கள் என்று RamyaKrishnan அறிந்திருந்தார். இதனால் padaiyappa படத்தில் நடிக்க தனக்கு விருப்பமில்லை என்று Rajini யிடமே நேரடியாக கூறியுள்ளார். இதன் பிறகு Rajini அவர்கள் சமாதானம் செய்து எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று வாக்கு கொடுத்த பிறகே RamyaKrishnan அவர்கள் padaiyappa படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளார். இருந்தும் padaiyappa படத்தில் ஒரு கட்டிலில் அமர்ந்து கொண்டு Rajini க்கு முன்னால் கால் மேல் கால் போடும் காட்சி வரும். இந்த காட்சியில் நடிப்பதற்கு சுத்தமாக மறுத்த RamyaKrishnan அவர்கள் பின்னர் Rajini மற்றும் இயக்குனர் ரவிக்குமார் இவர்களின் கட்டாயத்தின் பேரில் அந்த காட்சியில் நடிக்க சம்மதித்தார். இந்த படத்தின் ஹைலைட் காட்சியாக இந்த காட்சி அமைந்திருந்தது. இந்த படம் வெளிவந்த பிறகு, அதாவது இவர் தாய்மாமன சோ அவர்களுக்கும் RamyaKrishnan அவர்களுக்கும் நீண்ட நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த நிலையில் இந்த படம் வெளிவந்த பிறகு சோ அவர்களே நேரடியாக RamyaKrishnanஐ அழைத்து பாராட்டியதாகவும் RamyaKrishnan அவர்கள் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். RamyaKrishnan அவர்கள் மிகப்பெரிய நடிகையாக இருந்தாலும் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய வாய்ப்புகள் எதுவும் இல்லாமலேயே இருந்துள்ளார். ஒரு சில படங்கள் மட்டுமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்திருந்தாலும் அதிக படங்களில் தமிழில் நடிக்கவில்லை. இதற்கு காரணம், இவர் captainPrabhakaranஇல் நடித்த பிறகு இவருக்கு ஒரு பாட்டில் ஆடுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே வந்தது. அதேபோல் padaiyappa படத்தில் நடித்த பிறகு இவருக்கு அனைத்து படமுமே எதிர்மறை கதாபாத்திரம் நடிப்பதற்கான வாய்ப்பு மட்டுமே வந்தது. இதனால் தமிழ் திரையுலகை விட்டு மீண்டும் விலகிய RamyaKrishnan அவர்கள் தெலுங்கு திரையுலகிற்கு சென்றார். தெலுங்கு திரையுலகில் baahubali என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட படத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த படத்தில் ராஜமாதாவாக RamyaKrishnan அவர்கள் மிகப்பெரிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தது உலக அளவில் இவருக்கு பாராட்டை பெற்றுக் கொடுத்தது.